ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஞானாம்பிகையுடனான ஞானலிங்க பெருமானுடைய பெருங்கருணையினாலே இறைவன் திருவருள் கொண்டு திருவருளோடு கூடி நின்று அருளாட்சி புரிகின்ற திருக்கோயிலாக மர்த்தினியம்பதி ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோவில் நிறைந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே மாவீரர்களுக்கான மலர்தூவல் நினைவாற்றல் நினைந்து உருகியிருக்கும் இந்த நன்னாளிலே அந்த மாவீரர் பீடத்துக்கு ஒரு லிங்கநாத பெருமான் உணர்விலே தோன்றி ஓரிரு சில நாட்களில் அவர் நம் கையில் வந்து சேர்ந்தார். அந்த லிங்கநாத பெருமான் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்திலே இருந்து வருகின்ற பக்தர்களுக்கும் அருள் கொடுத்து ஞாபகத்தையும் ஞாபக சக்தியையும் உணர்வுகளையும் உணர்வு கடந்த பேரானந்த நிலையையும் அருள்வதற்காக இந்த லிங்கநாத பெருமானுடைய வருகை மிகவும் அற்புதமாகவே இருந்திருக்கிறது. அதனாலே இந்த லிங்கநாத பெருமான் முழுக்க முழுக்க சிறந்த நிறை கொண்ட ஆனந்த ரூபமான அற்புதமான வடிவமைப்பிலே, அதுவும் வெண் நிறத்திலே வெண் கற்களினாலே அங்கு செதுக்கப்பட்டு வெண் கற்களினாலே அவருக்கான ஆற்றல் நிரப்பப்பட்டு இங்கு இந்த மர்த்தினியம்பதிக்கு வருகை தந்திருக்கிறார். மர்த்தினியம்பதிக்கு இது புதிதான ஒன்று அல்ல. இருந்தாலும் வருடா வருடங்கள் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு தெய்வங்கள் தானாகவே தேடி இந்த இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டிருப்பது இங்கே அடியார்கள் செய்கின்ற உருக்கமான வழிபாடே இதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே இந்த லிங்கநாத பெருமானும் உங்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாகவும் வழிகாட்டுவதற்கும் உணர்வுகளை தூண்டுவதற்கும் உன்னதமான செயல்களை செயல்படுவதற்கும்.
ஆற்றலை பெருக்குவதற்கும் உணர்வின் தன்மையை நிறைவா நிறைவு செய்வதற்கான தன்மையிலே இங்கே வருகை தந்திருக்கிறார். ஆகையினாலே இந்த லிங்கநாத பெருமான் சிறப்பும் நிறைவும் பெற்று ஈகலிங்கநாதராக இந்த மாவீரர் பீடத்திலே வீற்றிருந்து என்றும் உங்களுக்கு அருள்பாலிப்பாராக. ஓம் நமச்சிவாய.